bjp, Hindutva, சங்க பரிவாரம், சங்கிகள் இவர்களை மையமாக வைத்துதான் இந்திய தேர்தல் அரசியல் இன்னும் சில பல ஆண்டுகளுக்கு வந்து செயல்பட போகிறது. இந்துக்களுக்குன்னா அவங்களுக்கு வந்து வெண்ணெய், மற்ற மதத்தவங்களுக்கெல்லாம் சுண்ணாம்புன்னு சொல்லுது. அங்கே பேக் ஃபயர் ஆகி அப்படி வந்து வெடிக்கும். இப்போ இன்றைக்கும் நம்ம நாட்டில் வந்து பல மக்கள் வந்து எந்த சான்றிதழ் இல்லாமல், பிறந்த நாள் இல்லாமல் அப்படிலாம் வாழ்றாங்க. அவங்க ஒரு கால் முஸ்லீம்களா இருக்கும்போது அவர்கள் வந்து இந்த சான்றிதழ் இல்லாமல் தங்களை வந்து இந்திய குடிமகன் என்று நிரூபித்தாக வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கு. நிரூபிக்கலைன்னா அவர் ஏதோ ஒரு அகதி. நீங்க எழுபத்தோரு பாகிஸ்தான் போரின் போதே வங்கதேசத்துல இருந்து அகதிகள் வந்து லட்சக்கணக்கில் வந்து இந்தியாவுக்கு வந்து வராங்க. அதன் பிறகுதான் இந்தியா வந்து தலையிடுகிறது. இன்றும் இந்தியாவில் வந்து கணிசமான வந்து வங்கதேச மக்கள் வந்து வாழ்றாங்க. அவர்கள் இந்துக்களா இருக்கிற பட்சத்தில் குடியுரிமை தருவோம், முஸ்லீம்களா இருந்தாங்கன்னா நாடு வந்து கடத்துவோம் அப்படின்றது என்ன வகையான ஒரு மனிதாபிமானம்? மதத்தை முன்வைத்து முஸ்லீம்கள் மட்டும் வரக்கூடாது, அகதிகளா வரக்கூடாதுன்னு சொல்லி இந்த ஆறு மதத்தினவர்களுக்கு
முஸ்லிம்கள் ஒடுக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் கூட வரக்கூடாது.
கூட வரக்கூடாது. இப்போ முஸ்லீம்களுக்கு எப்படியும் அங்கே சிட்டிசன்ஷிப்பு கொடுக்க போறது இல்லை. ஆனால் கணிசமா இருக்கிற இந்துக்களுக்கு நீ கொடுத்துட்டேன்னு சொன்னா அவங்க அசாமில் வந்து நிலத்தை வாங்கலாம், பொருளாதாரம் பண்ணலாம், தொழில் பண்ணலாம். அதை எப்படி நாங்கள் அனுமதிக்க முடியும்? அப்ப அசாமில் இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்களாகிய எங்களுடைய வளர்ச்சி அமைப்புக்கு இது எதிராக இருக்கிறது. அதனால இதை விட மாட்டோம். இது ரொம்ப நாளா நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். பத்தொன்பதுல வந்து போராட்டம் நடந்து அதில் துப்பாக்கி சூட்டில் சிலர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. பிஜேபியினுடைய திட்டம் வந்து என்னன்னா, வடகிழக்கு மாநிலங்கள்ல தொகுதிகள் குறைவு. ரெண்டாவது, இந்த பழங்குடி மக்களுக்கு எதிராக இந்துக்களாக இருக்கக்கூடியவங்களுடைய ஓட்டை வந்து கன்சாலிடேட் பண்றதுக்கு வந்து இது உதவும் என்பதனால. ஆனால் இது தேவையில்லாத ஒரு பிரச்சனையும் குழப்பத்தையும் வன்முறையும் கண்டிப்பாக கொண்டு வரும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு செயல்பாட்டாளர் நாதன் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் தோழர்.
வணக்கம் மேடம்.
CAA சட்ட திருத்தம் அது கொண்டு வரப்பட்டு கிட்டத்தட்ட நான்கு நான்கரை ஆண்டுகளுக்கு பிறகு அந்த சட்ட திருத்தத்திற்கான விதிகள் நேற்று நடைமுறைக்கு வந்திருக்கு. CAA சட்ட திருத்தம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட உடனே இந்தியா முழுவதும் மிகப்பெரிய போராட்டம் எடுத்தது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதற்கு பிறகுதான் வந்து அந்த விதிகளை அமல்படுத்தாமல் காலம் தாழ்த்திட்டே வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒன்பது எக்ஸ்டென்ஷன் வாங்கியிருக்காங்க. நான்கரை ஆண்டுகளாக அவர்களால் அதை செய்ய முடியல. இப்போ தேர்தல் இன்னும் இரண்டு மாதத்துல நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ இதை நடைமுறைப்படுத்தியிருக்கிறாங்க. ஏற்கனவே CAA சட்டம் கொண்டு வரப்பட்ட போது பாஜகவினர் என்ன சொன்னாங்களோ அதே தான் இன்னைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. CAA நடைமுறைக்கு வந்துருச்சு, யாராவது ஒரு இஸ்லாமியராவது இன்னைக்கு நாடற்றவர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறார்களா என்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க. இந்த கேள்வி எப்படிப்பட்ட அபத்தமான கேள்வி?
முதல்ல இந்த டைமிங் இருக்குல்ல, நேற்று வந்து இந்த ஸ்டேட் பேங்க் எலக்ட்ரல் பாண்டு அது உச்சநீதிமன்றம் வந்து இன்று அலுவலக நேரம் முடிகிறதுக்குள்ள அந்த டீட்டெயில்ஸ் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. தேர்தல் ஆணையம் பதினைந்தாம் தேதி அதை தரவேற்றம் வந்து செய்யணும்னு சொல்லியிருக்கு.
யார் யாரெல்லாம் வந்து பணம் கொடுத்துருக்காங்க, என்னென்ன பெரிய நிறுவனங்கள்லாம் பணம் கொடுத்துருக்கு, எந்தெந்த பார்ட்டிக்கெல்லாம் கொடுத்துருக்குன்ற தகவலை
நேற்று இது ஃபுல்லாக விவாத பொருளாக இருக்கும்பொழுது கரெக்டாக அதை மடைமாற்றுகின்ற விதத்தில் நேற்று இன்னொரு வதந்தி ஒன்று உலாவிச்சேன். மோடிஜி வந்து பேச போகிறாரு, பேச போகிறன மக்கள்லாம் வந்து எங்கே டிமானிட்டைசேஷன் எட்டு மணிக்கு சொன்னார்ல, இனிமேல் ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் செல்லாது, அது மாதிரி ஏதாவது பயந்துகிட்டு இருந்தாங்க. அவர் வந்து இதற்கு திட்டமிட்டிருப்பார்னு நினைக்கிறேன். CAA பற்றி பேசலாம்னு இருந்திருப்பார். அப்புறம் எதுக்கு வேணான்னு சொல்லி முடிவு எடுத்திருப்பார் போல இருக்கு. அந்த உரை கட்டாயிருச்சு.
அதுக்கு பிறகு ஒரு ட்வீட்டோட முடிச்சிட்டாங்க.
ட்விட்டோட அதை முடிச்சிட்டாங்க. அமித்ஷா விரிவாக சொல்லியிருக்கிறார், மோடிஜி ஏற்கனவே சொன்ன உத்தரவாதப்படி இது அமலுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி. அமித்ஷா இதுக்கு முன்னாடியே தேர்தல் பிரச்சாரத்திலேயே நாங்கள் வந்து இது எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து CAA வந்து கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ramar kovil இல் வந்து இந்துக்களை வந்து அணிதிரட்டுவதற்கு இந்தி பெல்ட்டில் வந்து இந்தி ஹார்ட்லேண்டில் வந்து அது ஓரளவு உதவி செஞ்சுருக்கும். இப்போ இதுவும் CAA வந்து முஸ்லீம்களை வந்து வில்லனாக்கி நம்ம அகண்ட பாரதம், அகண்ட பாரதத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் மற்ற மதத்தினர், சிறுபான்மை மதத்தவர், முஸ்லீம்கள் அல்லாத ஆறு மதத்தவர்கள் என்ன கஷ்டப்பட்டாலும் அவங்க நம்ம தாய்நாடான பாரதத்துக்கு வந்து சேர்ந்துடலாம். அப்போ இதுவும்
அந்த ஆறு மதத்தினர்ன்றதும் இடைக்காலமா தான் அவங்களுக்கான அந்த ஆதரவும்.
இடைக்காலமாக, ஆமாம், இதை சொல்லி வந்து இப்போ முஸ்லீம்களை எதிரியாக்கி மீண்டும் வந்து இந்துத்துவாவை வந்து ஒரு போலரைசேஷன் பண்ண முடியும் என்ற நோக்கத்தில் தான் இதை வந்து செஞ்சுருக்காங்க. அப்போ நீங்கள் சொன்னது போல் இது ஒம்பது முறை எக்ஸ்டென்ஷன் வாங்க வேண்டிய அவசியம் வந்து என்ன, கரெக்டாக தேர்தல் சமயத்தில் செய்ய வேண்டிய அவசியம் என்னன்னா, இது வந்து வட இந்தியாவில் ஓரளவுக்கு அணிதிரட்டப்பட்டுள்ள இந்துக்களின் வாக்குகளை வந்து உறுதி செய்வதற்கு தான் இது வந்து செஞ்சுருக்காங்க. இப்போ இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே இதை எடுத்து நாடு முழுவதும் வந்து மக்கள், குறிப்பாக முஸ்லீம்கள் வந்து போராடி இருக்காங்க. கொரோனா பிரச்சனையின் காரணமாக அந்த போராட்டங்கள் வந்து பின்னாடி வந்து திரும்ப பெறப்பட்டன. ஆனால் அந்த சூடு, அந்த போராட்ட உணர்வு என்பது இன்னமும் வந்து இருக்கத்தான் செய்யுது. இப்போ இதை bjp கொண்டு வந்ததின் மூலமாக இதை வந்து நீங்கள் இந்து இது இந்து ராஷ்டிரம்தான் அப்படின்னு அறிவிக்கிறதுக்கு இந்த CAA ஒரு முன்னோட்டமான ஒரு திட்டம். அடுத்தது நீங்கள் சொன்னது போல இதனால் இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள்லாம் விரட்டப்படுவார்களா? விரட்டப்பட மாட்டாங்க. ஆனால் இதற்கு அடுத்தது வந்து என்ஆர்சி வரப்போகுது. அப்போ என்ஆர்சியில் வந்து நீ இந்தியாவின் குடிமகன் என்பதை நீ தான் வந்து நிரூபிக்கணும், உங்கள்கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்டை வச்சு. இப்போ இன்றைக்கு நம்ம நாட்டில் வந்து பல மக்கள் வந்து எந்த சான்றிதழ் இல்லாமல், பிறந்த நாள் இல்லாமல் அப்படிலாம் வந்து வாழ்கிறாங்க. அவங்க ஒரு கால் முஸ்லீம்களாக இருக்கும்போது அவர்கள் வந்து இந்த சான்றிதழ் இல்லாமல் தங்களை வந்து இந்திய குடிமகன் என்று நிரூபித்தாக வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்குது. நிரூபிக்கலைன்னா அவர் ஏதோ ஒரு அகதி. அப்போ அகதிக்கு உள்ள அகதி இப்போ நிரூபிக்க முடியாதவங்களுக்காக இவர்கள் வந்து பிரம்மாண்டமான சிறைகள் கட்டுவதாக இவர்கள் திட்டம் அசாமில் ஏற்கனவே நிறைய கட்டியிருக்கிறாங்க.
Detention camp
detention camp வந்து நிறைய கட்டியிருக்கிறாங்க. இப்போ மம்தா பானர்ஜி கூட நேற்று வந்து இதை சொல்லியிருக்கிறாங்க. இதில் மேற்கு வங்கத்தில் இதை நாங்கள் வந்து டிடென்ஷன் கேம்ப் வந்து கட்டுவதற்கு வந்து அனுமதிக்க மாட்டோம். அதே போல் வந்து சிஏஏவையும் நாங்கள் வந்து இங்கே அமல்படுத்துவதற்கு அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. தமிழக அரசும் தீர்மானம்லாம் போட்டிருக்குது. இந்த என்ஆர்சி வரும்போது இந்த பிரச்சனையால் தான் வந்து அவர்கள் உண்மையிலேயே முஸ்லீம்களை வந்து ஒரு மாயமான் போன்ற எதிரிகளாக கட்டியமைக்கவில்லை, உண்மையிலே இந்தியாவுக்கு அவர்கள் எதிரிகள் என்பதை வந்து என்ஆர்சி அமலுக்கு வரும்போது அவர்கள் நிரூபிக்க நிரூபிப்பாங்க. அப்போ இந்தியாவை வந்து அப்போ வந்து மதத்தின் பெயரால் வந்து ஒரு செங்குத்தாக ஒரு பிளவுபடுத்துவதற்கு வந்து இது வந்து உதவும். ஆகவே இன்று இந்தியாவில் உள்ள முஸ்லிம்களுக்கு பிரச்சனை இல்லை என்று இதை நாம் கடந்து போக முடியாது.
CAA அமுலான உடனேயே எல்லாருக்கும் நாளைக்கு பிரச்சனை அப்படின்னு கிடையாது. CAA முதல் படி, என்ஆர்சியினுடைய முதல் படி. சிஏஏவை வைத்து என்ஆர்சி அப்படின்ற ஒரு அந்த ரெஜிஸ்ட்ரியை தயாரிக்கும் பொழுது அந்த நேரத்தில் தான் இவர்கள் இதையெல்லாம் நீங்க சொல்ற மாதிரி அவங்க திட்டமிட்ட விஷயங்களெல்லாம் நடைமுறைப்படுத்த போறாங்க. அதனாலதான் இந்த சிஏஏவை தொடக்கத்திலேயே இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருமே அதை வந்து எதிர்த்தாங்க, ஜனநாயக சக்திகள் எல்லாருமே எதிர்த்தாங்க. அப்படின்ற போது இப்போ பாஜக திருப்பி திருப்பி சொல்லுதுல்ல, வெளியில அந்த மூன்று நாடுகள் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்கதேசம், இந்த மூன்று நாடுகளில் அந்த அரசுகள் அவர்களால் வந்து ஒடுக்கப்பட்ட இந்த குறிப்பிட்ட ஆறு மதத்தை சேர்ந்தவர்கள். ஏன்னா இந்த மூன்று நாடுகளையும் தெரியும், முஸ்லீம் அல்லாத.
முஸ்லீம் அல்லாத
ஏன்னா இந்த மூன்று நாடுகளும் வந்து இஸ்லாமியர்கள் பெரும்பான்மை இருக்கக்கூடிய நாடு, இஸ்லாமிய நாடுகள். ஆகவே நாங்க இஸ்லாமியர்கள் அங்க ஒடுக்கப்படுவதற்கு, மத ரீதியாக ஒடுக்கப்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. இந்த ஆறு மதத்தை சேர்ந்தவர்கள் மத ரீதியாக சிறுபான்மையினராக இருக்காங்க. ஆகவேதான் அவங்களுக்கு நாம குடியுரிமை கொடுப்பதற்கு, ஏன்னா அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவோடு தொடர்புடைய நபர்கள், இந்திய மண்ணை சேர்ந்தவர்களாக இருந்தவர்கள் அப்படின்ற அடிப்படையில நாம அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க.
இது வந்து ஒரு சப்பையான வாதங்க. இது நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நிறைய பேசியிருக்கிறோம். உலகத்துல எந்த ஒரு நாடாவது தன்னுடைய நாட்டுக்கு அகதியாக வருவதற்கு இந்த மதத்தை சேர்ந்தவராக இருக்க வேணும்னு ஒரு நாடு ஏதாவது விதிமுறை வச்சிருக்கா? கிடையவே கிடையாது. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையை ஒட்டி அல்ல அதுக்கு முன்னாடியே கூட ஈழத்திலிருந்து ஈழத்தமிழர்கள் கணிசமான அளவுக்கு வந்து கனடாவுக்கும் அப்புறம் அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய நாடுகள், யூகே உள்ளிட்ட நாடுகளுக்கு வந்து மைக்ரேட் ஆயிருக்காங்க. அங்கெல்லாம் வந்து நீ இந்த மதத்தை சேர்ந்தவனா இருக்கணும் அப்படி ஏதாவது கேட்கல.
கிறிஸ்தவனா இருக்கணும்னு கேட்கல.
இல்லை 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 ஒரு கால் வந்து நீங்க ஐரோப்பிய நாடுகள் வந்து யதார்த்தத்தில் ஒரு நிறவரியை ஒரு மதவெறியை அந்த மாதிரி நியோ நாசிகள் மூலமாக காட்டுறாங்கன்னு வேணா சொல்லலாமே, சட்டம் அப்படி வந்து சொல்லவில்லை. இன்னைக்கும் நீங்க வந்து இருக்கக்கூடிய நாட்டில் அரசியல் ரீதியாக சமூக பொருளாதார ரீதியாக ஆபத்து இருக்குது அப்படின்னு சொன்னா நீங்க எந்த ஐரோப்பிய நாடுக்கும் போய் வந்து நீங்க அந்த அந்த ப்ரொசீஜர் முடிச்சுட்டு நீங்க வந்து அகதிகளாக நீங்க குடியுரிமை வந்து பெற முடியும். அப்படித்தான் ஈழத்தமிழர்கள் அங்கே வந்து குடியுரிமை பெற்றிருக்கிறாங்க. உலகத்துல எங்கேயுமே இல்லாத அளவுக்கு இங்கே வந்து முஸ்லீம் அல்லாத hindu, கிறிஸ்டின், ஜைனர்கள், புத்த மதம், பார்சி, சமண மதம் இவர்களை சேர்ந்தவர்கள் வந்து நீங்கள் இந்த ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பாகிஸ்தான் நாடுகள்ல இருந்து இந்தியாவுக்கு வந்தீங்கன்னா, அதுவும் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி, பதினாலு டிசம்பர் முப்பத்தொன்னுக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இங்கே ஆன்லைன் மூலமாக பதிவு செய்து கொண்டு ஏதோ ஒரு சர்டிஃபிகேட், பிறந்த தினமோ அல்லது நீங்கள் அங்கே இருக்கிற அரசாங்கம் வந்து நீங்கள் இந்த சிறுபான்மை மதத்தை சேர்ந்தவர் தான் என்ற முறையில் ஏதாவது சான்றிதழ் கொடுத்துருந்தீங்கன்னா அதை அப்லோட் பண்ணிவிட்டு அதை அந்த ப்ராசஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த விதிமுறைகள் நிறைய இருக்கும். ஒரு மாவட்ட அளவில் வந்து சென்சஸ் அதிகாரி தான் இன்சார்ஜு, அதில் வந்து எந்தெந்த அதிகாரிகள் வந்து கூட இருப்பாங்க, எப்படி அதை வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுவாங்க, அப்புறம் வந்து ஏஜென்சிகள் யார் போய் விசாரிப்பாங்க, இதெல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. அப்போ உலகத்திலே எங்கேயும் இல்லாத அளவுக்கு, அப்படி சொல்ல முடியாது நினைக்கிறேன். ட்ரம்ப் வந்து ஆறு முஸ்லீம் நாடுகள்ல நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு அவருடைய டேர்ம்ல வந்து சொல்லியிருந்தார். அப்போ வேணா இப்போ ட்ரம்புக்கு அடுத்தபடியாக modi, உலகத்தில் இவங்க ரெண்டு பேர் தான் இதுக்கு முன்னோடின்னு சொல்லலாம். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ பாகிஸ்தான்ல வந்து அகமதியான்னு ஒரு முஸ்லீம் பிரிவு இருக்குது. அகமதியா முஸ்லீம்களை வந்து அவங்க முஸ்லீம்களாகவே ஏற்றுக்கிறது இல்லை. ஷியா பிரிவும் சரி, சன்னி பிரிவு.
அவர்கள் ஒடுக்கப்படுறாங்க பாகிஸ்தான்ல.
ஆமாம், இப்போ அவங்க வர முடியுமா? வர முடியாது. ஷியாக்களுடைய மசூதிகள் வந்து பாகிஸ்தான்ல வந்து குண்டு வைத்து தகர்க்கப்படுகிறது. ஷியாக்களுடைய மத உரிமைக்காக போராடுகின்ற அந்த மக்கள் வந்து நாளைக்கு அகதிகளாக இந்தியாவுக்கு வரணும்னா அவங்க வர முடியாது, இருக்கு, வர முடியாது.
அவங்களோட ரூட் இந்தியாவிலையும் இருக்குது.
இப்ப சங்கிகள் என்ன வாதத்தை கட்டமைக்கிறாங்கன்னா, இந்த மூன்று நாடுகளிலும் இந்துக்களா இருக்கிறவங்க இங்க இருந்து போனவங்களாம். அப்ப நீ அகண்ட பாரதம்னு சொல்றியா, அது என்னது? இப்ப இந்திய துணைக்கண்டம்னு எடுத்துட்டீங்கன்னா நீங்க ஆப்கானிஸ்தான்ல இருந்து இங்க மியான்மர் வரைக்கும் அது ஒரு பெரிய துணைக்கண்டம். இந்த துணைக்கண்டம் வந்து பல்வேறு வகைகளில் வந்து ஒரு தொடர்புகளை வந்து கொண்டிருக்குது. இப்போ வங்கதேசத்திலிருந்து அகதிகள் துணைக்கண்டம் ஃபுல்லா ஏன் வராங்கன்னா அது ஒரு யதார்த்தம், நீங்க மறுக்க முடியாது. வங்கதேசம் வந்து ஒரு ஏழை நாடு, அது வந்து ஒரு சின்ன பொருளாதாரம் கொண்ட நாடு. இங்கே மேற்கு வங்கமும் சரி, பா பங்களாதேஷும் சரி, மொழி இன கலாச்சார ரீதியாக ஒரே பிரிவை சேர்ந்தவர்கள். அப்போ அந்த மக்கள் இங்கே வர்றதோ நீங்கள் தடை செய்ய முடியாது. அவங்களும் வங்க மொழி தான் பேசுவாங்க. அதே தான் சொல்லப்போனால் பாகிஸ்தான்ல இருந்து அவங்க எதற்காக பிரிஞ்சாங்க? வங்க தேசியனம் என்ற பிரச்சனையை வந்து முன்னுக்கு வந்ததுனால தான் அவங்க வந்து பிரியிறாங்க. அப்போ இப்படி இருக்கும் பொழுது பிரித்து கூட அதுக்கு உதவி செய்தது இந்தியா, இந்திரா காந்தி.
பிரித்து கொடுத்ததே இந்தியா தானே.
இப்போ நீங்க இப்படி இருக்கும் பொழுது மதத்தை முன்வைத்து முஸ்லீம்கள் மட்டும் வரக்கூடாது, அகதிகளாக வரக்கூடாதுன்னு சொல்லி இந்த ஆறு மதத்தினவர்களுக்கு
முஸ்லிம்கள் ஒடுக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் கூட வரக்கூடாது.
கூட வரக்கூடாது. முஸ்லீம்கள் மத ரீதியாக மட்டும் ஒடுக்கப்படணும் இல்லை. ஒரு அகதின்னா என்ன அர்த்தம்? அந்த நாட்டில் உயிரோடு அவர் வாழ முடியாது. அங்கே இருக்கிற அரசாங்கமோ அமைப்போ மக்களோ ஏதோ ஒரு காரணத்தினால வந்து அவர் ஒடுக்கப்படுறாரு. அப்போ அரசியல் காரணங்களுக்கு கூட வரலாம்ல. பாகிஸ்தான்ல வந்து கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குது. ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவரை வந்து அவங்க நாடு கடத்துறாங்க, அல்லது வந்து அவர் குடியுரிமை இல்லைன்னு சொல்றாங்க. இப்போ அவர் முஸ்லீமாக தான் இருக்கிறாரு. இப்போ அவர் வந்தால் கூட இங்கே அகதி வந்து கிடையாது. அதே போல ஈழத்தமிழர்கள் இங்கே வந்து சிறப்பு முகாமில் வந்து இருக்கிறாங்க.
இந்துக்கள் பிற நாடுகள்ல இருக்கக்கூடிய ஒடுக்கப்படக்கூடிய இந்துக்களுக்கு முன்னுரிமை அளிக்கணும், அவர்களுக்கு வந்து குடியுரிமை வழங்கணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய இந்த அரசு, இலங்கையில் இருக்கக்கூடிய அங்கு வந்து இங்க சிங்கள இனவாத அரசால் வந்து காலம் காலமாக ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்துக்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல லட்சக்கணக்கில் வந்து இருக்கிறாங்க. இவர்களுக்கு இந்த குடியுரிமை திருத்த திருத்த சட்டத்துல இடம் அளிக்காததை நம்ம எப்படி பார்க்கிறது?
என்ன எப்படி பார்க்கணும்னா, விந்திய மலைக்கு தெற்கே இருக்கிறது நம்ம பூமி கிடையாது. நம்ம வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹிந்தி பெல்ட்டு தான். நம்ம அங்கிருந்தால் நம்ம ஓட்டு வரப்போகுது, சீட்டு வரப்போகுது, எம்பி சீட்டு வரப்போகுது. தென்னிந்தியாவெல்லாம் கண்டுகொள்ளக்கூடாது அப்படின்றதான் இதனுடைய. இல்லைன்னா இவங்க ஈழத்தமிழர்களுக்கு இங்கே குடியுரிமை கொடுக்கறதுல என்ன பிரச்சனை?
அவர்களும் வந்து இந்துக்கள் தான், இந்துக்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. அவர்களும் அந்த நாட்டில் வாழ முடியாதுன்னு சொல்லப்போனால் நீங்கள் பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான்ல இல்லாத ஒரு ஒடுக்குமுறை அங்கே வந்து நடந்திருக்குது. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நடந்திருக்குது, இடிக்கப்பட்டிருக்குது, ஆயிரக்கணக்கில் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க மொழி ரீதியான அந்த இனத்தை வைத்து.
கோயில்கள் அங்கு இடிக்கப்படுது.
அப்போ அந்த மக்கள் இங்கே வந்து அவங்களுக்கு கிடையாதுன்னு சொல்றது என்னன்னா, தென்னிந்தியாவும் வட இந்தியாவும் ஒன்றும் இல்லை அப்படின்றது சங்கிகளே ஒத்துக்கொள்ளக்கூடிய இடம் வந்து அது ஒன்று. இப்போ இன்னும் அதே மாதிரி வந்து ரோஹிங்கியா முஸ்லீம்கள் அவங்க மியான்மர்ல இருந்து எல்லா நாடுகளுக்கும் வந்து வாராங்க. அவர்களும் பஞ்சை பராரிகளாக இருக்கிறார்கள். அங்கே மியான்மர் இராணுவத்தால் வந்து ஒடுக்கப்படுகிறார்கள். இப்போ அவங்களுக்கு நீ வந்தால் நீ அகதின்னு கொடுக்க மாட்ட. அப்ப நீங்க ஒரு எல்லையை நீங்க வந்து வச்சுக்கிறீங்க. இப்ப இலங்கையிலிருந்து இங்கே அகதிகள் வரக்கூடாது அப்படின்னு நீங்க ஒரு சட்டம் போட்டு தடுக்க முடியுமா? முடியாது. அங்க ஒரு நெருக்கடி பிரச்சனை என்று வரும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டை நோக்கி இப்படி மக்கள் இயல்பாக வரத்தான் செய்வார்கள். இப்போ உக்ரைன்ல இருந்து சுத்தி இருக்கக்கூடிய போலந்து, லாட்வியா, லித்துவேனியா, எஸ்தோனியா, அப்புறம் ஜெர்மனி, இந்த நாடுகளுக்கெல்லாம் வந்து உக்ரைன் மக்கள் வந்து போகலையா? நீங்க ஆண்களும் இவங்களும் இளைஞர்களும் இங்கே இருக்கணும் சண்டை போடுறதுக்கு, மற்றவங்க குழந்தைகளை கூட்டிட்டு நீங்க அகதிகளாக போயிடுறாங்கன்னா அப்போ அவங்கள வரவேற்றாங்கல்ல. அப்போ அது ஒரு நாடு வந்து அதை தடை செய்ய முடியுமா? அதே போல மியான்மர்ல இருந்து ரோஹிங்கியா முஸ்லீம்கள் வந்து அடித்து விரட்டப்படுகிறார்கள், இங்கே வராங்க.
உண்மையில் சொல்ல போனா இவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த ஆறு மதத்தை தாண்டி ரோஹிங்கியாக்கள் வந்து மியன்மாரில் அவர்கள் சந்திக்கக்கூடிய அந்த பிரச்சனை இருக்குல்ல, அவங்களுடைய ஒடுக்குமுறை அப்படின்றது ரொம்ப அதிகம் அப்படின்றத நம்மளால புரிஞ்சு.
இன்னும் ரொம்ப அதிகம் அதிகம் உலக அளவில் கவனம் பெற்ற ஒரு பிரச்சனை.
அப்போ இது வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில நான் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் பக்கம் நின்று அவர்களுக்கு குடியுரிமை கொடுக்குறேன் அப்படின்றது கிடையாது.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது, மத ரீதியான இதுதான்.
மத ரீதியாக நம் மக்களுக்கு நான் குடியுரிமை கொடுக்குறேன் அப்படின்னு.
ஆமா, இப்ப நீங்க இப்ப அகதிகளுக்காக ஐநா சபை வகுத்துள்ள சாசனத்தின்படியும் இது வந்து ஒரு சட்டவிரோதம். நீங்க உலக நாடுகளின் பார்வையில் பார்க்க போனாலும் இது ஒரு சட்டவிரோதம். அப்படி இதை தெரிந்தே செய்வதற்கு காரணம், இங்கே வந்து ஹிந்தி ஹார்ட்லேண்ட்ல இருக்கக்கூடிய வாக்குகளை உறுதி செய்யணும் அந்த ஒரே நோக்கம் தான் இதை வந்து கொண்டு வருவதற்கு காரணம். இது உலக, அதாவது ஒரு முதிர்ச்சி அடைந்த ஜனநாயகத்தை இந்தியா வந்து கொண்டிருக்கவில்லை. இது ஒரு வாழைப்பழ குடியரசு தான், அதோட நிறவெறி மதவெறியும் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அரசு என்பது உலக நாடுகளுக்கு பறைசாற்றும் விதமாக நேற்று வந்து ஒன்றிய அரசு வந்து இதை அமலுக்கு கொண்டு வந்திருக்கிறது.
தெற்காசியாவில் நாங்கள் தான் வந்து ஒரு பலம் பொருந்திய ஒரு சக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிரதமர் நரேந்திர மோடி உலக அளவுல சக்தி வாய்ந்த ஒரு தலைவர் அப்படின்னு சொல்றாங்க. அதே நாட்டுக்கு அண்டை நாடாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன தேசம் வங்கதேசம். அந்த வங்கதேசத்தினுடைய அதிபரும் கூட இன்னைக்கு வந்து அங்க எப்படி தேர்தல் நடத்தினாங்க அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும். உலகளவுல மேற்கத்திய நாடுகள் எல்லாமுமே வந்து அது தேர்தலே கிடையாது, அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாதுன்ற போது வங்கதேசத்திற்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இன்னைக்கு இந்தியா நின்றுகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட வங்கதேசத்துல, அவ்வளவு இந்தியாவினுடைய பாதுகாப்பில் இருக்கக்கூடிய வங்கதேசத்துல அந்த தலைவர் வந்து இன்னைக்கு modi சொன்னா கேட்பாரு, ஷேக் ஹசீனா வந்து இவங்க சொன்னா கேட்பாங்க அப்படின்ற மாதிரி லெவல்ல இருக்கும் பொழுது அங்கு இந்துக்கள் ஒடுக்கப்படுறாங்க, அவங்க இந்தியாக்குள்ள வர்றாங்க அப்படின்னு சொல்றதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது வந்து ஒரு மோசடி தாங்க. இப்போ வங்கதேசத்துல இந்துக்கள் தாக்கப்படுறாங்க, இப்போ நீங்கள் பாபர் மசூதி இடிக்கும் போதெல்லாம் அங்கே வந்து கலவரம்
அப்ப இவங்களுடைய ஆளுமையை வங்கதேசத்துல செலுத்த முடியல அப்படின்னு தான் புரிஞ்சுக்க முடியும்.
செலுத்த முடியலை. ஆமாம், வங்கதேசத்தை மட்டும் இல்லை, நேபாளம், வங்கதேசம், பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஏன் நம்ம மாலத்தீவுகள், மாலத்தீவுகள் எவ்வளவு சின்ன நாடு, அவனே இங்கே இருக்கக்கூடிய ஒரு பத்து இருபது இராணுவ வீரர்களும் ரெண்டு ஃப்ளைட் இருந்துன்னா எடுத்துட்டு ஓடிடுன்ட்டான். அப்போ நீங்கள் தெற்காசியாவில் இந்தியா வந்து அண்டை நாடுகள் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு பகையைத்தான் சம்பாதித்து வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இலங்கை மட்டும் இன்னைக்கு பொருளாதார பிரச்சனையினால ஒரு இது இல்லை, அங்கே கூட வந்து சீனாவினுடைய ப்ராஜெக்ட் வந்து பல இது வந்து அமலுக்கு வந்திருக்குது. இப்போ அண்டை நாடுகளில் ஒரு சுமூக உறவு வந்து இல்லை. இப்போ நீங்கள் இதை இதை வைத்தும் கூட அண்டை நாடுகளுடைய பகை என்பது இன்னும் அதிகமாகும்
பக்கத்து நாட்டுல இருக்கக்கூடிய, அதுவும் நட்பு நாடுன்னு சொல்லக்கூடிய அந்த நாட்டுல இருக்கக்கூடிய இந்துக்களை பாதுகாக்க வக்கற்ற நிலையில தான் இன்னைக்கு ஒன்றிய அரசு இருக்கு
அப்படியும் புரிஞ்சுக்கலாம். அல்லது வந்து இப்போ நீங்கள் இப்போ இந்த C A A அமலுக்கு வந்ததுனால இப்போ பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்கதேசம்லாம் டிஃபால்ட்டாக நீங்கள் வந்து இந்துக்களையும் மற்ற சிறுபான்மை மதம் ஒடுக்குறீங்க அப்படின்னு இந்தியா டிக்ளேர் பண்ணுற மாதிரி இருக்கு. இது அந்த நாடுகளுடைய உள்ளுவாரத்தில் தலையிடுறதா இருக்காதா? இப்போ நாளைக்கு போட்டிக்கு அவங்க அறிவிக்கிறாங்கன்னு வைங்க, ஆப்கானிஸ்தானும் பங்களாதேஷும் பாகிஸ்தானும் இந்தியாவில் ஒடுக்கப்படக்கூடிய அவங்க ஒரு பெருந்தன்மையா எல்லா மதத்தையும் சேர்ந்த மக்களும் எங்க நாட்டுக்கு வந்தா நாங்க குடியுரிமை தருவோம்னு சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா?
பாகிஸ்தானை கூட ஒரு வகையில வச்சுக்கலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானோட பேச்சுவார்த்தை கிடையாது. அதை வச்சுதான் இவங்களோட அரசியலே இருக்கு, பாஜகவோட அரசியலே இருக்கு. ஆப்கானிஸ்தான், எனக்கு ஆப்கானிஸ்தானோடைய தூதக ரீதியான உறவு இது பற்றியான பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. ஆப்கானிஸ்தானோட பேசுறீங்க, வங்கதேசத்தோட நட்புறவோடு இருக்கிறீங்க.
நெருக்கமான உறவு இருக்கு.
இன்னைக்கு ஷேக் ஹசீனா வந்து இன்னைக்கு அதிபராக உட்கார்ந்துருக்கிறாங்கன்னா இன்னைக்கு இந்தியா இல்லாம அது சாத்தியமே கிடையாது. அப்படின்ற போது இது ஒரு இரட்டை வேடமா தெரியலையா?
வங்கதேசம் பொருளாதார ரீதியாக இந்த பின்னலாடை உற்பத்தியில் வந்து முன்னணியில் இருக்குது. அது சார்ந்த தொழிலாளிகள் பிரச்சனை அது வந்து இருக்கு. இன்னொரு புறம் அது முஸ்லீம் மதம் தான் அங்கே வந்து அதிகாரப்பூர்வ மதம் என்பதனால அங்கே நாத்திகர்களாக இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் உயிருக்கு கூட ஆபத்து இருக்கிறது. சில பிளாகர்ஸ்லாம் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இப்போ தஸ்லிமா நஸ்ரீன் கூட அங்கேருந்து இங்கே வந்தவங்க தானே, இங்கேருந்து வந்தவங்க. இப்போ இந்த C A A சட்டப்படி தஸ்லிமா நஸ்ரீனுக்கு இந்தியாவில் குடியுரிமை கிடையாது. ஏன்னா நீங்கள் பிறப்பால் வந்து நீங்கள் ஒரு முஸ்லீம். இப்போ வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் அந்த தொழிலாளர்கள் போராட்டமும் நடந்துகிட்டு இருக்குது, ஜனநாயகத்துக்கான போராட்டமும் நடந்துகிட்டு இருக்குது. இதை வந்து திசை திருப்புகின்ற வதத்துல வகையில அங்கே இருக்கக்கூடிய மதவாதிகளுக்கு இது வந்து ஒரு கொளுத்தி விட்ட மாதிரி ஒரு உதவி செய்யும். இப்போ ஷேக் ஹசீனாவோ மற்ற தலைவர்களோ அவங்களுடைய கட்சிகள் எல்லாம் அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்களை மத ரீதியாக பேசுவதற்கு இந்த சட்டம் வந்து கண்டிப்பாக உதவி செய்யும். இன்னொரு புறம் நீங்க எழுபத்தோரு பாகிஸ்தான் போரின் போதே வங்கதேசத்திலிருந்து அகதிகள் வந்து லட்சக்கணக்கில் வந்து இந்தியாவுக்கு வந்து வராங்க. அதன் பிறகுதான் இந்தியா வந்து தலையிடுகிறது. இன்றும் இந்தியாவில் வந்து கணிசமான வந்து வங்கதேச மக்கள் வந்து வாழ்றாங்க. ஆனா அவர்கள் இந்துக்களா இருக்கிற பட்சத்தில் குடியுரிமை தருவோம், முஸ்லீம்களா இருந்தாங்கன்னா நாடு வந்து கடத்துவோம் அப்படின்றது என்ன வகையான ஒரு மனிதாபிமானம்? இது ரொம்ப கேவலமான செயலுங்க.
நேற்று அறிவிப்பு வந்திருக்கு. இன்னைக்கு எதிர்கட்சியை சேர்ந்த எல்லா தலைவர்களுமே அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல அஸ்ஸாம்ல இந்த நடைமுறைக்கு வருவதற்கு முன்னரே வந்து ஹிமந்த பிஸ்வா சர்மா வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தார், CAA நடைமுறைக்கு வரப்போகுது வரப்போகுது அப்படின்ட்டு. அதற்காக எதிர்கட்சிகளும் தயாரிப்புல இருந்தாங்க, ஒரு போராட்டத்தை நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அஸ்ஸாம்ல போராட்டம் உடனடியாக வெடிச்சிருக்கு, அதற்கான காரணம் என்ன?
அஸ்ஸாமில் வந்து இந்த அனைத்து அஸ்ஸாம் ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் வந்து அவங்க வந்து போராட்டம் பண்ணுறாங்க. இந்த சிஏஏனுடைய நகலை எரிச்சிருக்கிறாங்க. இன்று வந்து அமித்ஷா மற்றும் மோடியினுடைய உருவ பொம்மைகளை வந்து எரிக்க போறதா வந்து அறிவிச்சிருக்காங்க. அவங்க பிரச்சனை என்னன்னா, அஸ்ஸாமில் கணிசமான அளவுக்கு வங்கதேச இந்துக்கள், முஸ்லீம்களும் இருக்கிறாங்க, இந்துக்களும் வந்து இருக்கிறாங்க. இப்போ முஸ்லீம்களுக்கு எப்படியும் அங்கே சிட்டிசன்ஷிப்பு கொடுக்க போறது இல்லை. ஆனால் கணிசமாக இருக்கிற இந்துக்களுக்கு நீ கொடுத்துட்டேன்னு சொன்னால் அவங்க அஸ்ஸாமில் வந்து நிலத்தை வாங்கலாம், பொருளாதாரம் பண்ணலாம், தொழில் பண்ணலாம். அதை எப்படி நாங்கள் அனுமதிக்க அனுமதிக்க முடியும்? அப்போ அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்களாகிய எங்களுடைய எங்களுடைய வளர்ச்சி அமைப்புக்கு இது எதிராக இருக்கிறது. அதனால் இதை விட மாட்டோம். இது ரொம்ப நாளாக நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். பத்தொம்போதுல வந்து போராட்டம் நடந்து அதில் துப்பாக்கி சூட்டில் சிலர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க அஸ்ஸாமை பொறுத்த வரைக்கும். அதே போல் மேகாலயா, திரிபுராலயம் கூட அங்கே இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் இதே காரணத்தை சொல்லி வந்து போராடுறாங்க. அப்போ இந்துக்களுக்குன்னா அவங்களுக்கு வந்து வெண்ணெய், மற்ற மதத்தவங்களுக்கெல்லாம் சுண்ணாம்புன்னு சொல்லுது. அங்கே பேக் ஃபயர் ஆகி அப்படி வந்து வெடிக்குது. இருந்தாலும் பிஜேபியினுடைய திட்டம் வந்து என்னன்னா, வடகிழக்கு மாநிலங்களில் தொகுதிகள் குறைவு. ரெண்டாவது, இந்த பழங்குடி மக்களுக்கு எதிராக இந்துக்களாக இருக்கக்கூடியவங்களுடைய ஓட்டை வந்து கன்சாலிடேட் பண்றதுக்கு வந்து இது உதவும் என்பதனால அந்த போராட்டம் வந்து நடக்கிறத அவங்க கண்டுகொள்ள மாட்டாங்க. ஆனால் இது தேவையில்லாத ஒரு பிரச்சனையும் குழப்பத்தையும் வன்முறையும் கண்டிப்பாக கொண்டு வரும். இப்போ மணிப்பூர்ல வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு வருஷமா வந்து பார்த்துட்டோம். அந்த கலவரம் வந்து இன்று வரை அடங்கிய பாடு இல்லை. இதே நிலைமை மற்ற வடகிழக்கு மாநிலங்கள் வருவதற்கு இந்திய அரசு, பாரதிய ஜனதா வந்து உதவி செய்திருக்கிறது. அப்ப தேர்தல் நேரத்துல இந்தியாவை வந்து ஒரு மதவெறி கலவரத்தில் வந்து ஆழ்த்துவதற்கும் வடகிழக்கு மாநிலங்கள் உள்ளிட்ட அந்த பகுதிகளில் வந்து ஒரு அமைதியின்மையை கொண்டு வருவதற்கும் தான் இது வந்து பயன்பட்டிருக்குது. ரெண்டாவது, அது ஒரு தோல்வி பயம் வந்துருச்சுங்க அவங்களுக்கு. நீங்கள் இப்போ என்னதான் வந்து மீடியாலாம் வச்சுக்கிட்டு ஒப்பீனியன் போல் அதெல்லாம் விட்டாலும் கூட பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஹிந்தி ஹார்ட்லேண்ட்லேயே நம்ம வந்து முன்ன வாங்கின தொகுதிகளை பெற முடியுமா என்ற ஒரு பயம் வந்து அவர்களுக்கு வந்து வந்துருச்சு. வந்ததுனால தான் வந்து நமக்கு இப்போ இந்த சண்டிகார் மேயர் தேர்தலாம் எடுத்துங்க, கேமரா அங்கே வீடியோ வந்து கேமரா எடுத்துட்டு இருக்கோம், பார்த்துக்கிட்டே அவங்க வந்து செல்லாது செல்லாதுன்னா எடுத்தா எடுத்துட்டு போ. அப்போ வந்து இவ்வளவு அப்பட்டமாக வந்து இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது என்ன சொன்னாங்க, இன்னொரு தேர்தல் நடத்துகிறோம்னாங்க. ஏன்னா அதுக்குள்ள வந்து ஆம் ஆத்மி மெம்பர்லாம் விலைக்கு வாங்கிடலாம். உண்மையில நாலு பேர் விலைக்கு வாங்கிட்டாங்க. என்ன அப்புறம் உச்சநீதிமன்றம் நீ இன்னொரு வாட்டி ஆணிலாம் பிடுங்க வேண்டாம், இப்பயே நான் முடிவை அறிவிச்சிடறோம், இவர் தான் ஆம் ஆத்மி இவர் சேர்ந்தவரை மேயர் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து எதை காட்டுது? இப்போ இந்தியா முழுக்க பெரிய கட்சி, தேர்தல் பத்திரங்கள் மூலம் அவ்வளவு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி வாங்கி வச்சிருக்கிற கட்சி, எல்லாம் இப்படி ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஆனால் ஒரு சண்டிகார் மேயர் தேர்தலில் இப்படி ஒரு அற்பத்தனமா கேவலமா இழிவா நீங்க செய்றீங்கன்னா எதை காட்டுது? எப்ப உத்தரப்பிரதேசத்துல வந்து இந்தியா அலையன்ஸ் கூட்டணி முடிவாயிருச்சு, பீகார்ல முடிவாயிருச்சு, மகாராஷ்டிரால முடிவாயிருச்சு. இப்படி ஒவ்வொன்றா முடிவாகி ஒன் டு ஒன் பிஜேபிக்கு எதிராக India alliance one to one வேட்பாளர் நிறுத்தக்கூடிய எண்ணிக்கை வந்து ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டே போகிறது. அப்ப ramar kovil இவங்க கட்டியும் அது ஒன்றும் பிக்க செல்ஃப் எடுக்கலை. இப்போ அவங்க CAA நேற்று கொண்டு வந்திருக்காங்க, அதுவும் பெரிய அளவுக்கு வந்து செல்ஃப் எடுக்க போறதில்லை. ராமரே எடுக்காத போது CAA வந்து எப்படி எடுக்கும்? அதனால என்ன செஞ்சாவது இதை செய்யணும், இந்த ஓட்டுகளை வந்து இது பண்ணணும், இந்துக்களை வந்து மத ரீதியாக வந்து அவர்களை வந்து திரட்ட வேண்டும் என்பதில் அவங்க குறியா இருக்கிறாங்க. அந்த பயத்தின் வெளிப்பாடு என்று கூட இதை வைத்துக் கொள்ளலாம்.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மக்கள் வெற்றி கழகம் விஜய் அவர்கள் தொடங்கி இருக்கக்கூடிய கட்சி, அவர்கள் சார்பாக இந்த சிஏஏவுக்கு எதிராக, இந்த சிஏஏ சிஏஏ உடைய அந்த விதிகள் நடைமுறைக்கு வந்ததற்கு எதிராக ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. இந்த அறிக்கையை அந்த அறிக்கையை பார்க்கும் பொழுது யார் கொண்டு வந்தா, யா எந்த அரசை கேட்கிறாங்க இதை நடைமுறைப்படுத்தக்கூடாது அப்படின்னு அவர் விஜய் அவர்கள் எந்த அரசை கேட்கிறாரு, எந்த அரசு கொண்டு வந்தது அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பமாக இருக்கு.
மையமா வந்திருக்கு, ஒண்ணுமே இல்லை.
விஜயனுடைய இந்த அறிக்கையை நீங்க எப்படி?
அதை எப்படி பார்க்கலாம்னு கேட்டா, இப்போ கமலஹாசன் வந்து நான் மையம் மையன்னு பேசிட்டு இருந்தார்ல, நான் இடதும் இல்லை வலதும் இல்லை மையன்னு பேசுன மாதிரி இப்போ சினிமாலேருந்து வர்றவங்களாம் அப்படி மையமாக தான் இருப்பாங்களான்னு சந்தேகமா இருக்கு. இப்போ இந்த CAA சட்டத்தை வந்து யார் வந்து இந்த ஆக்டை வந்து கொண்டு வந்தாங்க, யார் அமல்படுத்துறாங்க? பாரதிய ஜனதா ஒன்றிய அரசு, அந்த பேர் வந்து இல்லை. மாறாக வந்து தமிழக அரசு வந்து இதை வந்து அமல்படுத்தக்கூடாதுன்னு இவர் உத்தரவு போடுறாரு. நீ கொண்டு வந்தவொடனே எதிர்க்கணும்
இல்ல அவர் பொத்தாம் பொதுவாக தான் அரசுகள் அப்படின்னு போட்டிருக்காரு,
அந்தந்த மாநில அரசுகளா?
யாருன்னு தெரியல, அவருக்கு தான் தெரியும்.
அப்ப இப்படி வந்து குறிப்பா சொல்றதுக்கு பயந்துக்கிட்டு நீங்க வந்து இப்படி ஒரு ந நட்டநடு சென்டர் போல இருந்துக்கிட்டு நீங்க சொல்றதுனால வந்து எந்த பிரயோஜனமும் வந்து இல்லை. இப்போ இந்தியாவினுடைய அரசியலே எடுத்துக்கிட்டா அது வந்து நீ வலதுசாரியா இடதுசாரியா, அல்ல வலதுசாரியை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு லிபரலா? அப்ப bjp, hindutva, சங்க பரிவாரம், சங்கிகள் இவர்களை மையமாக வைத்துதான் இந்திய தேர்தல் அரசியல் இன்னும் சில பல ஆண்டுகளுக்கு வந்து செயல்பட போகிறது. அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க bjp யோட அந்த வரிசையில் இருக்கிறீங்களா, எதிரில் நிற்கிறீங்களா அப்படின்றத நீங்க வெளிப்படுத்தினாதான் உங்க அரசியல் வந்து இங்கே வந்து செய்ய முடியும். அதற்கு பதிலாக நடுவில் இருந்து கொண்டு ஒரு கற்பனையாக நடுவில் ஒரு இடம் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டுன்னு சொன்னாங்கன்னா அதனால் எந்த பலனும் இல்லை. அப்படி இருந்தாங்கன்னா bjp வெகு விரைவில் தூக்கி சாப்பிடும்.
bjp க்கு எதிர்நிலையில் இருக்கக்கூடிய நபர்களும் கூட ஒரு சிலர், நான் சொல்றது அட்லீஸ்ட் விஜய் வந்து சிஏவை எதிர்த்தாரு, அந்த அளவுக்கு சந்தோஷப்படுறோம் அப்படின்னு மன திருப்தி அடைவது, அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க அந்த போக்கு?
ம் அந்த அளவு நம்ம வந்து bjp வந்து ஒரு வெல்லப்பட முடியாத ஒரு சக்தியா இருக்கிறதுனால சரி ஏதோ ஒரு விஜய் இந்த அளவுக்காவது இறங்கி வந்து பண்றாரே, இதை வந்து என்ன சொல்றது, ஒரு விரக்தியின் சோர்வு அதனுடைய வெளிப்பாடா, இல்லை பொலிட்டிக்கலா வந்து நம்ம இதுக்கு மேல ஒன்றும் செய்யறது இல்லைன்ற இதுவா அப்படி சொல்லலாம். ஒரு வகையில வந்து விஜய் வந்து இந்த அளவுக்கு இப்படி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது கூட bjp க்கு பிடிக்காது. இப்போ நம்ம ஏதாவது என்ன விமர்சனம் பண்ணாலும் பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து அறிக்கை விடலாம், எப்படி நீங்கள் கட்சியே என்ன இது பண்ணலை அதுக்குள்ளே இப்படி வெளியிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்ற முறையில் இது bjp க்கு வந்து ஒரு கோபத்தை ஏற்படுத்தும். அதனால வந்து விஜய் இன்னைக்கு பொலிட்டிக்கலாக கரெக்டாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவர் அவரை கரெக்ட் பண்ணுறதை வந்து bjp செஞ்சிடும். அவங்க அவங்களுடைய ஆயுதங்கள் எல்லாம் எடுத்து ஏவி விட்டாங்கன்னா அப்புறம் நீங்கள் வந்து ஆன்டி bjp bjp ஸ்டாண்டை வந்து ஒரு உறுதியாக எடுத்து தான் ஆகணும். அதனால விஜயை திருத்துகின்ற வேலையை பாரதிய ஜனதா எடுத்துக்கொள்ளும்.
பாரதிய ஜனதா மட்டும்தான் விஜயை திருத்த முடியும், மற்ற மற்ற தரப்பினர் விஜய் அணுக முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
அணுக முடியாது, அணுக முடியாது. ஏன்னா அவர் ஒரு பொதுவாக சொல்லி தானே அரசியலுக்கு வராரு. அரசியலில் யார், என்னுடைய கொள்கை என்ன, எனக்கு நண்பர்கள் யார், எதிரிகள் யார், இது எதுவும் குறிப்பிட்டு சொல்லாமல் பொதுவாக ஊழல் எதிர்ப்பு, மதங்கள் இல்லாத ஒரு நிலைமை, ஒற்றுமை, இப்படி ஒரு பொதுவாக சொல்லிட்டு வராருல்ல.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ன்றாரு, தோழர்னு அழைக்கிறாரு. இதெல்லாம் எப்படி?
அது சினிமாவில் நமக்கு வந்து சில குறியீடுகள் அர்த்தம் தெரியாமல் வரும் தெரியுமா? மெயின் கதை வந்து எங்கேயோ போயிட்டு இருக்கும், பேக்ட்ராப்ல ஏதாவது குறியீடுகள் வேற, அந்த குறியீடுகள் நம்ம படிச்சு புரிஞ்சுக்கணுமா? ஏன்டா கதையை நீ கதையின் மூலமா சொல்றா, குறியீடு மூலமா ஏன் சொல்றேன்னு கேட்கறது விஜய்க்கு வந்து பொருந்தும். அதனால விஜயை திருத்துன்ற வேலையை வந்து சங்கிகள் செய்வார்கள்.
இந்த சட்டம் ராஜ்யசபாவில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நிறைவேறுவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது அதிமுக, அதோடு சேர்ந்து பாமகவும் கூட. இப்போ இன்னைக்கு நாங்கள் சிறுபான்மையினருடைய பாதுகாவலர்கள் அப்படின்னு இன்னைக்கு அதிமுகவோ பாமகவோ சொன்னா நாம் அதை எப்படி புரிந்து கொள்வது?
அதை வந்து சிறுபான்மை மக்கள் தான் அவங்க ஓட்டு கேட்டு இவங்க ரெண்டு பேர் வரும்போது அவங்க தான் தக்க முறையில் இவங்களை வந்து கவனிக்கணும். அப்போ இந்த சட்டம் வரும்போது வந்து நாடாளுமன்றத்தில் வந்து மக்க மக்களவையில் இவங்களுக்கு பெரும்பான்மை இருந்தது.
நிறைவேற்றிட்டாங்க.
ஆமாம், ராஜ்யசபாவில் வந்து பெரும்பான்மை இல்லை. அந்த பெரும்பான்மை வந்து கிடைப்பதற்கு வந்து பாமகவும் அதிமுகவும் பதினோரு ஓட்டு நினைக்கிறேன் அதிமுகவுக்கு, அவங்க வந்து ஓட்டு போட்டாங்க. ஓட்டு போட்டுட்டு இன்னைக்கு கூட்டணியிலேருந்து வெளியே வந்துட்டு நாங்கள் அன்னைக்கு வந்து தெரியாமல் செஞ்சிட்டோம் அதெல்லாம் சொல்லிட்டு இன்னும் இப்போ எடப்பாடி கண்டிச்சிருக்காப்புல.
C A
ஆமாம், சிஏ இதை வந்து கண்டிச்சு பேசியிருக்காப்புல. அப்போ இது வந்து இந்த துரோகத்தை வந்து சிறுபான்மை மக்கள் மட்டும் இல்லை, இந்த திராவிட இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சங்கிகளுக்கு எதிரான சிந்தனை உள்ள மக்களும் வந்து எடப்பாடிக்கு வந்து ஒரு தக்க பாடத்தை புகட்டணும். இவங்க மட்டும் ஆதரிக்கலைன்னு சொன்னால் இந்த சட்டமே வந்து நிறைவேற்றிருக்க பட்டிருக்காது. அது வந்து இன்னும் கொஞ்சம் சில நாள்கள் சில வருடங்கள் வந்து எடுத்திருக்கும். ஆனால் அதை வந்து அன்றைக்கு அடிமையாக இருந்ததுனால இதே மட்டும் இல்லை, பல இது அவங்க ஆதரிச்சிருக்காங்கல்ல. கடைசியாக அந்த டெல்லி அரசாங்கத்துக்கு வந்து சிவில் சர்வீ அவங்க ஆஃபீஸர்ஸ் வந்து மாற்றுகின்ற உரிமை வந்து இல்லைன்னு சட்டம் இல்லைன்னு சட்டம் கொண்டு வந்ததை கூட ஆ அதுக்கெல்லாம் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு உரிமை இல்லை, உரிமையை பறிக்கக்கூடிய வகையிலான சட்டம்.
அப்போ எடப்பாடி இன்று வந்து அதை சிஏ எதிர்ப்பதற்கு எந்த தகுதியும் வந்து இல்லை. அவரை வந்து மக்கள் புரிந்து கொள்ளணும். என்ன கேட்டால் வந்து சிறுபான்மையினர் வாக்குகளில் எடப்பாடிக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு வந்து விழாது. ஆனால் எப்படியாவது அதை வாங்க வேண்டும் என்றுதான் பாரதிய ஜனதாவும் எடப்பாடி நினைக்கின்றன. ஆனால் தமிழக மக்கள் அதற்கு தக்க பாடம் கற்பிப்பார்கள்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.